Welcome friends, இப்போ பார்த்துட்ருக்க இந்த வீட்டுக்கு பிளான் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். அதே வீட்டோடி இன்னொரு ஆங்கிளில் இந்த எலிவேஷன் எப்படி இருக்குன்னு பாருங்கள். சைடில் ஸ்டேர் கேஸு, ஃப்ரண்டில் விண்டோ போட்டு அதில் வந்து ஒரு ஒயிட் கலரில் ஒரு பேட்டர்னில் டிசைன் இருக்குது. இது இன்னொரு ஆங்கிளில் அந்த எலிவேஷன். பெரிய கேட், கார் உள்ளே போகிற மாதிரி அதை போட்டிருக்குறாங்க. இப்போ பிளானை பார்க்கலாம். வராண்டா எட்டுக்கு எட்டுன்னு கூட போட்டுக்கலாம். அதில் படி ஏறி மேலே போகிற மாதிரி சைடில் படி போட்டிருக்குது. லிவிங் பதினாறரைக்கு பன்னெண்டு. லிவிங்கை ஒட்டி ரெண்டு பெட்ரூம், பத்துக்கு பதினொன்றில் ஒரு பெட்ரூம், அதுக்கு அட்டாச் டாய்லெட்டு ஏழுக்கு நாலில். இன்னொரு பெட்ரூம் பன்னெண்டுக்கு பத்து, அதுக்கும் ஏழுக்கு நாலில் அட்டாச் டாய்லெட்டு. லிவிங்லேருந்து டைனிங் பத்துக்கு பதினொன்று. ஸோ காமனாக லிவிங் அந்த மாதிரி பகுதியில் இருக்கிறவங்க யூஸ் பண்ணுற மாதிரி அந்த டைனிங்கை ஒட்டி ஒரு அட்டாச் டாய்லெட் பாத்ரூம் கிட்டத்தட்ட ஏழுக்கு நாலில். டைனிங்லேருந்து பின்னாடி பேக்யார்டு போகிற மாதிரி ஒரு டோரு. அப்புறம் கிச்சன் பதினொன்றுக்கு எட்டு, குக்கிங் கவுண்டர்லாம் போட்டிருக்குது அதில். அதை ஒட்டி ஏழுக்கு நாலு சைஸ்லேயே ஒரு சின்ன ஸ்டோர் கிச்சனுக்கு அப்படிங்கிற மாதிரி போட்டிருக்குது. இதில் வந்து அந்த கிச்சன் ப்ரொஜெக்ஷன் பகுதி வந்து தனியாக ஒரு நாலரை அடி நாலே முக்கால் அடி மாதிரி இருக்குது. அது போக ஸ்டோர்லேருந்து இந்த பக்கம் டாய்லெட் வரைக்கும் உள்ளது ஒரு இருபத்தொம்போது அடி அவுட்டர் டு அவுட்டர் வால். அது மாதிரி ஃப்ரண்டில் வந்து இந்த டாய்லெட் பகுதி இருக்கிறது வந்து நாலே முக்கால் அடி, நாலு அடி நாலரை அங்குலம் அந்த மாதிரி போட்டிருக்குது. அதுக்கப்புறம் பெட்ரூம் தனியாக டாய்லெட்டோடு சேர்த்து பதினஞ்சு அடி பத்து அங்குலம். ஃப்ரண்டில் அந்த வறண்டா பகுதி எட்டு அடி போட்டிங்கன்னா எட்டே முக்கால் அடி வரும் சோறுக்குன்னெல்லாம் சேர்த்து. பிளிந்த் ஏரியாவும் ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட்டுக்கு ஒரு அஞ்சு ஸ்கொயர் ஃபீட்டு கம்மியாக போட்டிருக்குது, நைன் நைன் ஃபைவ்னு.
இந்த பக்கம் வராண்டாலேருந்து டைனிங் வரைக்கும் முப்பத்தி மூணு அடி. இதுதான் பிளானு. elevation ஏற்கனவே மூணு நாலு ஆங்கிள்லையும் பார்த்துருப்பீங்க. ஃபஸ்ட்டு இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலாக பார்க்கணுன்னா நம்ம ஜூம் பண்ணி பார்த்துக்கலாம். இதில் அந்த டைல் ஒர்க் இருக்குது. அந்த விண்டோ விண்டோக்கு கீழே மேலே அப் டு பேர்பட் வால் வரைக்கும். அது மாதிரி சன்ஷேடையும் ஒரு டிஃப்ரெண்ட்டான இதில் போட்டிருக்குது. இந்த சைடு தெரிகிறதெல்லாம் வென்டிலேட்டரு, அந்த அட்டாச் டாய்லெட்டுக்குள்ளது. அந்த வால்லையும் இந்த சைடு வால்லையும் இந்த பக்கமும் இந்த பெட்ரூமுக்கு அட்டாச் டாய்லெட்டு, அதை ஒட்டி வென்டிலேட்டர் இருக்குது. அது ஃபுல்லாகவே அந்த ஒரு ப்ரௌன் கலரில் டைல் ஒர்க் பண்ணியிருக்குது. பாக்கியெல்லாம் ஒயிட் கலரில் ஒரு பேட்டர்ன் ஒர்க் பண்ணியிருக்குது. காம்பவுண்டு கேட்லேயும் அந்த கிரில் மாதிரி ரவுண்ட் பைப் வச்சுட்டு அதுக்கு கொஞ்சம் பார்டர் ஒர்க்லாம் பண்ணியிருக்குது. மேலே பார்த்தா இந்த பேர்பட் வாலில் அந்த ஃப்ரண்ட் elevation தெரிகிற பகுதியில் மட்டும் கொஞ்சம் ஒர்க் பண்ணியிருக்கிறாங்க. இது இன்னொரு ஆங்கிளில் பார்க்குறோம் நம்ம. அந்த ஸ்டேர் கேஸ்க்கு படி ஏறி மேலே போகுது. பேரப்பட் வால், பேரப்பட் வாலில் நிறைய பார்டர் ஒர்க் இருக்குது. பேரப்பட் வால் ஃபுல்லாகவே ஒயிட் கலர் பண்ணிவிட்டு கீழே பேஸ்மெண்ட்லேயும் ஒயிட் கலர் கொடுத்துட்டு பாடி வால் அவுட்டர் வால் ஃபுல்லாக அந்த பாடி ஃபுல்லாகவே வந்து அந்த க்ரீம் கலர் கொடுத்து பண்ணியிருக்குது. இதில் வந்து நம்ம அந்த பெரிய கேட்டையும் பார்க்க முடியுது. அப்புறம் இது இன்னொரு ஆங்கிளில் அந்த காம்பவுண்ட் வால் என்ட்ரன்ஸு வராண்டா போய்ட்டு அந்த லிவிங்க்கு போகிற அந்த டோரு அந்த டீட்டெயில். அப்புறம் இந்த டாப் ஆங்கிளில் டெரஸு, கேட்டு அந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே இருக்குது. அதை பார்க்க முடியுது. இது ஒரு ஆங்கிளில் ஏற்கனவே பார்த்தோம் நம்ம. நாலு ஆங்கிள்லையும் பார்த்துட்டோம். சேனலை subscribe பண்ணாமல் பார்த்துட்ருக்கோங்க, சேனல் subscribe பண்ணுங்கள், வீடியோ லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் click பண்ணுங்கள். நான் அடுத்து போடுற வீடியோஸ் உடனே உங்களுக்கு அப்டேட் வரும். Thank you friends.